வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் மனதில் தேசப்பற்று ஆழமாக வேரூன்றிய பூமி அருணாச்சல பிரதேசம். அறுநூறு அடி நீள பிரம்மாண்ட மூவண்ண கொடி பேரணியை சுட்டிக்காட்டி பிரதமர் narendramodi பெருமிதம். மூவண்ண கொடி யாத்திரை இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான உறுதிப்பாட்டின் அடையாளமாக திகழ்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. சமுதாயத்தின் மேன்மைக்காக அறிவியல் ஆராய்ச்சிகளை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். வீரமும் தியாகமும் ஒருங்கமைந்து பெற்ற சுதந்திரத்திற்கு அடையாளமாக திகழும் மூவண்ண கொடி. தில்லியில் உள்ள தமது இல்லத்தில் கொடியேற்றி வைத்தார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். பட்டாசு தொழிலில் புதுமைகளை புகுத்தி விபத்து மற்றும் மாசில்லாத பட்டாசு தயாரிப்புக்கு அடித்தளம். பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி சிவகாசியில் பேட்டி. கோவை சூலூர் விமான படைத்தளத்தில் ராணுவ தளவாட கண்காட்சி ஆளுநர் ஆர் என் ரவி தொடங்கி வைத்தார். இந்தியாவின் கல்வி ஆற்றல் மையமாக தமிழகம் மின்னுகிறது. உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். இருபத்தி நான்காயிரத்து எழுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. மக்கள் அனைவருக்கும் சம உரிமை உள்ளது. இந்துக்களை சந்தித்த பிறகு பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பேச்சு. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற ஹாக்கி அணியினர் உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகள் கௌரவிப்பு. மத்திய அமைச்சர்கள் நேரில் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள். மக்கள் மனதில் தேசப்பற்று ஆழமாக வேரூன்றிய பூமியாக அருணாச்சல பிரதேசம் திகழ்கிறது என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேசத்தின் கிழக்கு காமன் நகரில் அறுநூறு அடி நீள மூவண்ண கொடியை ஏந்தியபடி நடைபெற்ற பிரம்மாண்ட பேரணி குறித்து அம்மாநில முதலமைச்சர் பேமா காண்டு வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, இந்த பேரணி அம்மாநிலத்தின் வலிமையான கலாச்சார பாரம்பரியத்தை தெளிவாக பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மூவண்ணக்குடி யாத்திரை மீதான இந்த உற்சாகத்தை காணும் போது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சூரத்தில் நடைபெற்ற இல்லந்தோறும் மூவண்ணக்கொடி யாத்திரையின் வீடியோ பதிவுகளை தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ள பிரதமர், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மூவண்ணக்கொடி யாத்திரையின் கண்ணோட்டம் இது என குறிப்பிட்டுள்ளார். இல்லந்தோறும் மூவண்ண கொடியை ஏற்றுவதன் மூலம் நமது பாரம்பரியத்திற்கு மரியாதை அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசப்பற்றை வெளிப்படுத்தும் இத்தகைய நிகழ்ச்சிகள் நம்முடைய துடிப்பான கலாச்சாரம் மற்றும் ஒற்றுமையின் கொண்டாட்டமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi பதிவிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் உள்ள அமிர்த தோட்டத்தை பொதுமக்கள் பார்வைக்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை திறந்து வைக்கிறார். இந்த பூங்காவை பொதுமக்கள் வருகிற வெள்ளிக்கிழமை முதல் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை பார்வையிடலாம். குடியரசுத் தலைவர் மாளிகை இணையதளத்தில் முன்பதிவு செய்யும் பார்வையாளர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். இந்த ஆண்டு முதன்முறையாக தேசிய விளையாட்டு தினமான வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தோட்டத்தை பார்வையிட விளையாட்டு வீரர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தவிர பள்ளி மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்களும் இத்தோட்டத்தில் பூத்துக் குலுங்கும் மலர்களை காண வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளை ஈர்க்கும் விதமாக இத்தோட்டத்திற்கு வரும் பள்ளி குழந்தைகளுக்கு பொத்தான் வில்லைகள் வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தோட்டத்தில் உள்ள குட்டை ரக மரங்களை கொண்ட போன்சாய் தோட்டம், ரோஜா பூங்கா, பிரம்மாண்ட ஆலமரம், மர இல்லம், இயற்கை வகுப்பறை போன்ற சிறப்பு அம்சங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லந்தோறும் மூவண்ண கொடி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் பிரம்மாண்ட இருசக்கர வாகன பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
இதில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, கஜேந்திர சிங் ஷெகாவத், மன்சுக் மாண்டவியா, ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய ஜெகதீப் தன்கர், இல்லந்தோறும் மூவண்ண இயக்கத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்று தங்கள் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றி வைப்பதாக கூறினார். இந்த செயல்பாடு நாட்டின் சுதந்திரத்தை வெளிப்படுத்துவதுடன் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மத்திய அரசின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டார். மூவண்ண கொடி யாத்திரை தேசப்பற்றை வெளிப்படுத்தி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான உறுதிப்பாட்டின் அடையாளமாக திகழ்கிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் விராத் நகரில் அகமதாபாத் மாநகராட்சி சார்பில் இன்று நடைபெற்ற மூவண்ண கொடி யாத்திரையை தொடங்கி வைத்து பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் நாடு புதிய சாதனைகளை படைத்து வருவதாக கூறினார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற நாட்டு மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், தத்தமது துறைகளில் தேச வளர்ச்சிக்காக தீவிர பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார். நாட்டு மக்கள் தங்களது இல்லங்கள் மற்றும் அலுவலகங்களில் மூவண்ண கொடியை ஏற்றி மூவண்ண கொடி இயக்கத்தில் பங்கேற்குமாறும் அமித்ஷா வலியுறுத்தினார். குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் மற்றும் மாநில அமைச்சர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த யாத்திரையில் பங்கேற்றனர். தேச ஒற்றுமையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே இந்த யாத்திரையின் நோக்கமாகும். கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கிய இந்த இயக்கம் சுதந்திர தினமான நாளை மறுநாள் வரை நடைபெறும். இந்த ஆண்டு பத்து கோடிக்கும் அதிகமான மூவண்ண கொடியேற்றும் செல்பிக்களை பதிவேற்றம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சமுதாயத்தின் மேன்மைக்காக அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சிகளை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். போபாலில் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற புத்தாக்க முயற்சிகள் மற்றும் அறிவியல் சிந்தனைகளை ஊக்குவிப்பதோடு பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு காண்பதும் அவசியம் என்றார். தற்போதைய காலகட்டத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்களை பயன்படுத்துவது அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்களை சேமிக்கத்தக்க பேட்டரிகளை தயாரிக்குமாறு மாணவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அதிநவீன ரசாயன முறைகளை பின்பற்றி நாட்டின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நிதியமைச்சர் குறிப்பிட்டார்.
Renewable energy, if it has to be sustainable and if it has to be twenty-four by seven, we need your skills. We need that knowledge that you have got from this esteemed institution to make sure that India has the lead advantage, so that your mind actively engages in coming up with innovative ways in which India's progress towards a Viksit Bharat, that is twenty forty-seven, can be enabled by the kind of very quick and speedy solutions that you may offer for us to move and transition into a better country.
மத்திய பட்ஜெட்டில் இந்திய செயற்கை நுண்ணறிவு இயக்கம் பத்தாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய நிதியமைச்சர், கணினி உள்கட்டமைப்பு ஏற்படுத்துதல், உள்நாட்டிலேயே செயற்கை நுண்ணறிவு முறைகளை உருவாக்குதல், இத்துறையில் திறமை வாய்ந்தவர்களை ஈர்ப்பது மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த புத்தாக்க தொழில்களுக்கு நிதியுதவி அளிக்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். விண்வெளித்துறையில் தனியார் முதலீட்டிற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதன் மூலம் தற்போது மினி மற்றும் நடுத்தர ரக செயற்கைக்கோள்களும் இஸ்ரோ செயற்கைக்கோள்களுடன் சேர்த்து அனுப்பப்படுவதையும் அவர் நினைவு கூர்ந்தார். இந்தியாவில் ஐந்து ஜி அலைக்கற்றை தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது உலகிலேயே வேகமான நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டார். இல்லந்தோறும் மூவண்ண கொடி இயக்கத்தின் கீழ் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று தில்லியில் உள்ள தமது இல்லத்தில் மூவண்ண கொடி ஏற்றி மரியாதை செலுத்தியதாக தெரிவித்துள்ளார். மேலும் வீரமும் தியாகமும் ஒருங்கமைந்து நாம் பெற்ற சுதந்திரத்திற்கு அடையாளமாக விளங்குவது மூவண்ண கொடி என்றும், தேசத்தின் உணர்வுகள் அனைத்தையும் உள்ளடக்கி வைத்துள்ள இத்தகு தேசிய கொடியினை நாட்டு மக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் ஏந்தி கொண்டாடுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இல்லந்தோறும் மூவண்ண கொடி இயக்கத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலை வகிக்க சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சாய் சரவணகுமார், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். முன்னதாக கையெழுத்து இயக்கத்தையும் துணைநிலை ஆளுநர் தொடங்கி வைத்தார். இந்திய சுற்றுலா கழகத்தின் சார்பில் சுதந்திர நடை பேரணி இன்று திருவண்ணாமலையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்து பேரணியில் பங்கேற்றார். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு அரசு அருங்காட்சியகம் அருகே நிறைவடைந்தது. இதேபோல் தூத்துக்குடியில் தலைமை அஞ்சலகத்தில் இருந்து அஞ்சலக ஊழியர்கள் தேசிய கொடியை ஏந்தி பேரணியாக சென்றனர். மாமல்லபுரம் தொல்லியல் துறை சார்பில் நடைபெற்ற பேரணியை தொல்லியல் அலுவலர் ஸ்ரீதர் தொடங்கி வைத்தார். வெண்ணெய் உருண்டை பாறை அருகே துவங்கிய பேரணி கடற்கரை கோவிலில் நிறைவடைந்தது.
பட்டாசு தொழிலில் புதுமைகளை புகுத்தி விபத்து மற்றும் மாசில்லாத பட்டாசு தயாரிப்புக்கு அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். சிவகாசியில் பெட்ரோலியத்துறை மற்றும் வெடிமருந்து கட்டுப்பாட்டுத்துறை சார்பில் பட்டாசு தொழிலில் பாதுகாப்பு குறித்த கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை முதன்மை அதிகாரி பி குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் சுற்றுலாத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி கலந்து கொண்டு பட்டாசு உற்பத்தியாளர் சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் பட்டாசு ஆலைகளுக்கும் நேரடியாக சென்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தில் பட்டாசு உற்பத்தியாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் பட்டாசு தொழில் பொழுதுபோக்கு, விற்பனை, பொருளாதார முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களில் முதன்மையானதாக திகழ்கிறது என்றார். எனவே இத்தொழிலில் புதிய சிந்தனைகளை புகுத்தி விபத்தில்லா மாசில்லா பட்டாசை உற்பத்தி செய்ய அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தமிழ்நாட்டையும் தமிழ் பண்பாட்டையும் நேசிக்கும் நபர் என்ற அடிப்படையில் தாம் நடத்திய கலந்துரையாடலை ஆவணப்படுத்தி மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலிடம் ஒப்படைத்து பட்டாசு தொழிலை பாதுகாக்க முயற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார்.
ஒருவேளை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆங்கிள் இருந்து அதுக்கு மேல வரலாம். அதை பத்தி நான் இப்ப சொல்ல முடியாது. ஆனாலும் இங்க என்னென்ன நடந்துருச்சோ அது கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அது கேபினட் மினிஸ்டர் பியூஷ் கோயல்ஜிக்கு போகும். அதுக்கு மேல அவர் வந்து என்னை கூப்பிடும்போது நான் வந்து ஒரு கலைஞனா, ஒரு தமிழ் என்ன தமிழ்நாட்டுக்கு இல்ல தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு பாசம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மலையாளி மகனாக வந்து நான் கண்டிப்பா வாதாடுவேன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
घर घर तिरंगा, हर घर तिरंगा, घर घर तिरंगा, प्रति घर तिरंगा। आसमान को पाना है, आसमां से आगे जाना है।
नए भारत की नई कहानी अब आसमां को सुनाना है।
गर्व है इस तिरंगे पर, सारे जहां को ये दिखाएंगे।
अमृत काल मनाएंगे, घर घर तिरंगा लहराएंगे।
घर तिरंगा,
செய்திகள் தொடர்கின்றன. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை தளத்தில் ராணுவ தளவாடங்கள், போர் விமான கருவிகளின் கண்காட்சியை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று தொடங்கி வைத்து பார்வையிட்டார். சூலூர் விமானப்படை தளத்தில் தரங் சக்தி எனும் பண்பாட்டு விமான பயிற்சி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி துவங்கிய விமான பயிற்சியில் இந்தியாவோடு ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், இங்கிலாந்து ஆகிய நாடுகள் கலந்து கொண்டு விமான பயிற்சி ஒத்திகைகளை மேற்கொண்டன. இந்நிகழ்வில் இந்தியாவின் தேஜஸ், ஜெர்மனியின் டைஃபூன் உள்ளிட்ட உயரக போர் விமானங்களின் பயிற்சி ஒத்திகை நடைபெற்றது. இதையடுத்து நடைபெற்ற கண்காட்சியில் அறுபத்தி இரண்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு எச் ஏ எல், பெல் உள்ளிட்ட பொதுத்துறை மற்றும் தனியார் ராணுவ தளவாட உற்பத்தியாளர்கள் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த கண்காட்சியின் போது ராணுவ வீரர்கள் போர் விமானங்களை கொண்டு வானில் செய்த சாகசங்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
Shift your gaze, you all are in a majestic.
தமிழ்நாட்டில் நாற்பத்து நான்காயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் இருபத்து நான்காயிரத்து எழுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பளிக்கும் பதினைந்து புதிய தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் துரைமுருகன், கே என் நேரு உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை செய்தியாளர்களிடம் விளக்கிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆகியோர் ஆட்டோமொபைல், மின்னணு, உணவு பதப்படுத்துதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உதிரி பாகங்கள் தயாரிப்பு, மின்கல உற்பத்தி சார்ந்த பதினைந்து நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இருப்பதாக தெரிவித்தனர்.
நாற்பத்தி நான்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு புதிய முதலீடுகள் பதினைந்து புதிய நிறுவனங்களிலே வந்திருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலைவாய்ப்புகளை இது உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது தவிர நீரேற்று, சிறுபுனல் மின் திட்டங்கள் மற்றும் காற்றாலை மின் திட்டங்களை புதுப்பித்தல் மற்றும் ஆயுள் நீட்டிப்புக்கான கொள்கைக்கும் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இந்தியாவின் கல்வி ஆற்றல் மையமாக தமிழ்நாடு தொடர்ந்து மின்னுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அதிக அளவில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், மற்ற மாநிலங்களை விட தமிழகம் கல்வித்துறையில் முன்னோக்கி நிற்பதுடன் தரமான கல்விக்கான அளவுகோலை நிர்ணயித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசால் செயல்படுத்தப்படும் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களால் தமிழக மாணவர்கள் உயர்கல்வியில் மென்மேலும் புதிய உச்சத்தை தொடுவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அரசின் திட்டங்களை அனைவரும் முழுமையாக தெரிந்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் பெரம்பலூரில் மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், நன்கு படித்தால் மத்திய மாநில அரசு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்புகளை பெறலாம் என தெரிவித்தார். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வடிவேல் பிரபு, சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைக்கு கற்பிப்போம், திறன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இல்லந்தோறும் மூவண்ண கொடி இயக்கத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை அனைவரும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதன்படி பொதுமக்கள் தாமாக முன்வந்து தேசிய கொடிகளை தங்களது இல்லங்களில் ஏற்றி வருகின்றனர். இதன் காரணமாக தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களில் உள்ள அஞ்சல் நிலையங்களிலும் தேசிய கொடி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அஞ்சல் வட்டம் சார்பில் பதினோராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு தபால் நிலையங்களில் தேசிய கொடி விற்பனை செய்யப்படுவதாக தமிழ்நாடு அஞ்சல் வட்ட முதன்மை அஞ்சல் துறை தலைவர் மரியம்மா தாமஸ் தெரிவித்துள்ளார்.
In Tamil Nadu Postal Circle, we have eleven thousand eight hundred fifty-seven post offices. So every person should be able to access a national flag very conveniently from your nearest post office. Indian Post Office is selling national flags at the rate of rupees twenty-five.
இல்லந்தோறும் மூவண்ண கொடி இயக்கம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் நிர்மலா தேவி தெரிவித்துள்ளார்.
காமன் பப்ளிக்கு ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க with pride, with honour, with joy and happiness நம்ம ட்ரை கலரை ஹாய்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் ரீச் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேஷ்னல் ஃப்ளாக் வாங்குறது it is not a very difficult thing. எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் national flag is available for a nominal cost. Even வில்லேஜஸில் இருக்கிற பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் கூட நேஷ்னல் ஃப்ளாக் is available. அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் போய் உங்களால் வாங்க முடியல அப்படின்னு சொன்னால் ஆன்லைனில் கூட you can place orders and get national flags. It will be delivered on priority. இந்த செவன்டி எயித் இண்டிபெண்டன்ஸ் டேல எல்லாரும் அவங்க வீட்டில், நம்ம வீட்டில் நேஷ்னல் ஃப்ளாகை with great joy and honour let us hoist our national flag.
இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
வரும் ஆகஸ்ட் பதினைந்து நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் தனியார் பள்ளி மழலையர்கள் தேசிய கொடிகளின் வண்ணங்களில் உடைகளை அணிந்து வந்து தேசிய கொடி பறப்பது போல் அணிவகுத்து நின்று சுதந்திர தினத்தை வரவேற்றனர். மேலும் பாரத மாதா வேடம் அணிந்து வந்த மழலையர்கள் தேசிய கொடி முன்பு கம்பீரமாக நின்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். மேலும் பூமியை பாதுகாப்போம், தண்ணீரை சேமிப்போம், இயற்கையை பாதுகாப்போம் என்ற வாசகங்களுடன் பதாகைகளை ஏந்தி சுற்றுச்சூழல் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன்மடி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம். தாய்.
அரியலூர் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அரியலூர் அண்ணா சிலை அருகே தொடங்கிய இந்த பேரணி சின்ன கடைவீதி, தேரடி, மாதா கோயில் வழியாக ஒற்றுமை திடலில் நிறைவு பெற்றது. இதில் சுகாதாரத்துறை அதிகாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். பிரதமர் narendramodi யின் அனைவரது வீட்டிலும் தேசிய கொடியை ஏற்றி வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தமது வீட்டில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுதந்திர தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பாஜக வாகன பேரணி நடத்துவதை தமிழ்நாடு அரசு காவல்துறையை கொண்டு தடுத்துவிட்டதாக கூறினார். அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணையின் நீர்வரத்து இருபதாயிரம் கன அடிக்கு மேல் திடீரென அதிகரித்ததால் அணையின் நீர்மட்டம் உயர்ந்தது. இதனால் தொன்னூறு அடி கொள்ளளவு கொண்ட அமராவதி அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்ட கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவன தரவரிசை பட்டியலில் ஐஐடி மெட்ராஸ் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஐஐடி இயக்குநர் காமகோடி, ஐஐடி மெட்ராஸ் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக ஒட்டுமொத்த பிரிவில் முதலிடத்தை பெற்று வருவதாக தெரிவித்தார். இதேபோன்று ஆராய்ச்சி பிரிவில் இரண்டாம் இடத்திலிருந்து முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளதாக தெரிவித்தார். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி சென்னையில் தனது கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பதினெட்டு சதவீத ஒதுக்கீட்டில் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது குறித்தும், உள் ஒதுக்கீடு வழங்கிய பிறகு அருந்ததியர் உட்பட அனைத்து சமூகத்தினருக்கும் கிடைத்த அரசு வேலை வாய்ப்புகள் குறித்தும் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். மேலும் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலின பிரிவில் இருந்து விலக்கி புது பிரிவை உருவாக்கி மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் உரிய பங்கீடு அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் அமைதி திரும்ப இந்துக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தின் போது சிறுபான்மையினரான இந்துக்கள் தாக்கப்பட்ட நிலையில் தலைநகர் டாக்காவில் உள்ள டாகேஸ்வரி தேசிய கோவிலுக்கு சென்ற முகமது யூனுஸ் அங்கு பல்வேறு இந்து அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். அப்போது உரிமைகள் என்பது அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியானதுதான் என்று கூறிய அவர், பங்களாதேஷில் வசிக்கும் மக்கள் அனைவரும் ஒரே உரிமையை பெற்றவர்கள்தான் என்றார். மக்களிடையே எவ்வித பாகுபாடும் பார்க்க தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமது தலைமையிலான இடைக்கால அரசின் நடவடிக்கைகளை கவனித்த பிறகு அரசின் செயல்பாடுகள் குறித்து விமர்சிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். ஜனநாயக விருப்பங்களின் அடிப்படையில் இஸ்லாமியர், இந்துக்கள், பௌத்தர்கள் என பிரித்து பார்க்கக்கூடாது என்றும் அனைவரும் மனிதர்கள்தான் என்றும் அவர் தெரிவித்தார். அமைப்பு ரீதியான முறைகேடுகள் காரணமாகவே பிரச்சினைகள் தோன்றுவதாகவும் இதுபோன்ற பிரச்சினைகளுக்கு அமைப்பு ரீதியாக தீர்வு காண்பது அவசியம் என்றும் முகமது யூனுஸ் வலியுறுத்தியுள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளாவிட்டால் அந்த சபை உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும் என ஜி நான்கு நாடுகள் தெரிவித்துள்ளன. ஐநா பாதுகாப்பு சபையில் நடைபெற்ற விவாதத்தில் ஜி நான்கு நாடுகளின் சார்பில் ஐநாவுக்கான இந்தியாவின் துணை நிரந்தர பிரதிநிதி ரவீந்திரா சமர்ப்பித்த அறிக்கையில் பாதுகாப்பு சபை உரிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருப்பதாக கூறியுள்ளார். குறிப்பாக நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்படாமல் உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், இத்தகைய சூழ்நிலை தொடர்வது தற்போதைய சமச்சீரற்ற நிலையை மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு சபையில் ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, கரீபிய நாடுகளுக்கு இன்னும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படாததுடன் ஆசிய பசிபிக் நாடுகளுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்கப்படாமல் நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பதையும் இந்திய பிரதிநிதி ரவீந்திரா சுட்டிக்காட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற ஆடவர் ஹாக்கி அணி வீரர்கள் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியாவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பின் போது வீரர்களின் அபார திறமையை அமைச்சர் பாராட்டினார். தொடர்ந்து வீரர்களுக்கு ஜெர்சியை அவர் பரிசாக வழங்கினார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் வெண்கலப் பதக்கங்களை வென்ற மனு பாக்கர் மத்திய வீட்டு வசதி மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டாரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
தமிழகம், கேரளா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை காரணமாக அடுத்த இரு தினங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழையால் சோத்துப்பாறை அமராவதி அணையின் நீர்மட்டங்கள் உயர்ந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் ஆற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.